திமுக கூட்டணியில் தேமுதிக இடம்பெறுவது தொடர்பான அறிவிப்பு இன்னும் ஒரு சில நாட்கள்ல வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அதிமுக முன்னாள் அமைச்சர் KC. Veeramani தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்தை சந்தித்து பேசியிருப்பது தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. விஜயகாந்த் இருந்த போதும் சரி, விஜயகாந்த் இறந்த பிறகும் சரி, பல்வேறு தருணங்கள்ல அதிமுக கூட தேமுதிக கூட்டணி அமைத்து பல்வேறு தேர்தலில் போட்டியிட்டாங்க. இத்தகைய சூழ்நிலையில ராஜ்யசபா சீட்டு விவகாரத்தினால அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேறதா பிரேமலதா அறிவிச்சாங்க. இத்தகைய சூழ்நிலையில தேமுதிக தொண்டர்கள் வந்து தொடர்ச்சியான ஒரு கருத்தை வந்து அதிமுக எதிராக சொல்லிட்டே வந்தாங்க. தொடர்ச்சியா வந்து எல்லாருக்கும் துரோகம் செய்கிற வேலையை வந்து எடப்பாடி பழனிசாமி செஞ்சுக்கிட்டு வராரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொன்னாங்க. ஆனா வந்து எடப்பாடி பழனிசாமி இந்த வாரத்துல ஒரு விளக்கத்தை சொன்னாரு. அதாவது நாங்க வந்து ராஜ்யசபா சீட்டு வந்து தர்றோம்னு நாங்க சொல்லவே இல்லையே, நாங்க அப்படி வந்து உறுதி அளிச்சிருந்தாதானே நாங்க வந்து அதை செய்யறதுக்கு, சொல்லாததை எப்படி செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணாங்க. ஆனா இந்த ராஜ்யசபா சீட்டு விவகாரத்தினாலதான் வந்து நாங்க அதிமுக கூட்டணியிலிருந்து விலகுகிறோம் அப்படிங்கிற மாதிரி பிரேமலதா வந்து சூசகமா சில கருத்துக்களை சொல்லிட்டு அந்த கூட்டணியிலிருந்து இனிமே இடம்பெற மாட்டோம், இனிமேலும் அதிமுக கூட்டணியில வந்து சேர மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொன்னாங்க. அதனால வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு தேமுதிக எந்த கூட்டணிக்கு போகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா அதிமுகவும் சரி திமுகவும் சரி தேமுதிகவை எப்படியாவது வந்து கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே வந்தாங்க, இப்பவும் செஞ்சுக்கிட்டு வராங்க. இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா தேமுதிக விஜயோட கூட்டணியில இணையும், அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணியை வைத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா தேமுதிக தரப்புல பேசும்போது அவங்க ஒரு விஷயத்த சொன்னாங்க, விஜய் வரக்கூடிய கருத்து கணிப்புகள் எதுவுமே வந்து விஜய்க்கு சாதகமா இல்லை, அதாவது விஜய் வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீத ஓட்டு வாங்கினாலும் அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லைங்கிற போது தேவையில்லாம அந்த கூட்டணியில போயிட்டு சேர்ந்து நம்மளே வந்து தோல்வி அடைகிறத விட நம்ம வந்து ஏதாவது ஒரு கூட்டணியில சேர்ந்தோம்னா ஏதாவது 1-2 எம்எல்ஏவாவது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரியான கட்சிகளோட தான் கூட்டணி அமைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு இப்ப தேமுதிக நிர்வாகிகள் பலருமே நம்மகிட்ட சொன்னாங்க. இதுக்கு இடையில தான் பாத்தீங்கன்னா பிரேமலதா விஜயகாந்த் கடந்த சில நாட்களுக்கு முன்பு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை வந்து சந்திச்சாங்க. இந்த சந்திப்பு எதுக்காக, அரசியல் குறித்து பேசப்பட்டுச்சா, கூட்டணி குறித்து பேசப்பட்டுச்சா அப்படிங்கிற மாதிரி எழுந்த நிலையில பிரேமலதா விஜயகாந்த் பேட்டி கொடுத்த போது ஒரு விஷயத்த சொன்னாங்க. நாங்க வந்து கூட்டணி சம்பந்தமாவோ அரசியல் சம்பந்தமாவோ எதுவுமே பேசல, ஸ்டாலின் வந்து உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்தால் அவரோட உடல்நலம் விசாரிக்கிறதுக்காக தான் நான் போயிருந்தேன். ஏன்னா ஸ்டாலினும் நாங்களும் வந்து குடும்ப நண்பர்கள், விஜயகாந்தும் ஸ்டாலின் வந்து ரொம்ப நண்பர்களா இருந்தாங்க. எங்களோட திருமணமே வந்து கலைஞர் கருணாநிதி முன்னிலையில தான் நடந்தது அப்படிங்கிறனால அவங்க குடும்ப நண்பர்கள், அந்த அடிப்படையில அவரோட உடல்நலம் குறித்து விசாரிக்கிறதுக்கு தான் நாங்க போன மொழிய கூட்டணி தொடர்பா எதுவுமே பேசல அப்படிங்கிற மாதிரி பிரேமலதா விளக்கம் கொடுத்தாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியில இருந்தே திமுகவோட தேமுதிக திரைமறைவுல வந்து பேச்சுவார்த்தை, கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வந்தது அப்படிங்கிற தகவல் வந்து எல்லாருக்குமே தெரியும். இந்த இதை வந்து பாத்தீங்கன்னா நம்மளே ஒரு வீடியோல நம்ம சொல்லியிருந்தோம். இத்தகைய சூழ்நிலையில தான் என்ன பண்ணாங்கன்னா, பிரேமலதா விஜயகாந்த் தேமுதிகவுக்கு 20 தொகுதிகள் பிளஸ் வந்து 2 மாநிலங்களவை, ஒரு மாநிலங்களவை 2 எம்பி தொகுதிகள் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆனா வந்து திமுக என்ன சொன்னாங்க, அந்த அளவுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. அப்புறம் 20ல இருந்து 15க்கு இறங்கி வந்தாங்க. அதுக்கப்புறம் 12ல இறங்கி வந்தாங்க. ஆனா திமுகவை பொறுத்தளவு 8 இல்ல 9 தரோம், ஒரு ராஜ்யசபா எம்பி தொகுதி சீட் தரோம் அப்படிங்கிற மாதிரி வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. இதை வந்து ஒரு சில நாட்கள்ல இது தொடர்பான முடிவு வந்து இறுதி செய்யப்பட்டு விரைவில் வந்து கூட்டணி திமுக கூட்டணியில தேமுதிக இடம்பெறுவது தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இதுக்கிடையில என்ன பண்ணாங்கன்னா, பிரேமலதா தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு இருக்காங்க. இத்தகைய சூழ்நிலையில தான் பிரேமலதா திருப்பத்தூர்ல வந்து பிரச்சாரத்தில் ஈடுபடும் போது அவரை வந்து அதிமுக முன்னாள் அமைச்சரான KC Veeramani சந்திச்சு பேசியிருக்காரு. இது மரியாதை நிமித்தமான பேச்சுவார்த்தை அப்படின்னு சொல்லப்பட்டாலும் எடப்பாடி பழனிசாமி வந்து என்ன ஒரு விருப்பம் தெரிவிச்சிருந்தாருன்னா, ஒரு சில நாட்களுக்கு முன்பு தேமுதிக மீண்டும் அதிமுக கூட்டணிக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதுக்கான பணியை வந்து KC Veeramani உள்ளிட்ட முக்கிய அதிமுக நிர்வாகிகிட்ட அவர் ஒப்படைச்சதா சொல்லப்படுது. அதன் அடிப்படையில தான் KC Veeramani வந்து பிரேமலதா விஜயகாந்தை சந்திச்சு கூட்டணிக்குள்ள வரணும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை விடுத்ததா சொல்லப்படுது. இதுக்கு இது வந்து ஏற்கனவே திமுக கூட அவங்க கிட்டத்தட்ட கூட்டணியை உறுதி செய்யற லெவலுக்கு போனதுக்கு இடையில ஏன் வந்து அதிமுக முன்னாள் அமைச்சர் அதிமுக ஒரு முக்கிய நிர்வாகியை சந்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருந்திருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னா, இந்த கூட்டணி பேரத்தை வலுப்படுத்துறதுக்கு தான். அதாவது வந்து தேமுதிக வந்து திமுக கூட்டணியில வந்து 20 தொகுதிகள் வேணும்னாங்க, அப்புறம் 15 தொகுதிகள் வேணாங்க, இப்போ 10, 12 தொகுதிகள் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி நிற்கிறாங்க. ஆனா வந்து திமுக வந்து 8 இல்ல 9 தான் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க. அப்ப வந்து நம்ம அதிமுக கூட பேசுறோம் அப்படின்னு தெரிஞ்சுன்னா 1-2 தொகுதிகள் வந்து திமுக உயர்த்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு கணக்கின் அடிப்படையில தான் அதிமுக நிர்வாகிகளை அதிமுக தரப்பையும் நாங்க வந்து அதிமுகவும் எங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு தேமுதிக வந்து மறைமுகமா திமுகவுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்ததா தான் இந்த சந்திப்பை பார்க்கப்படுது. ஆனா அதிமுகவை பொறுத்த அளவுக்கும் பாத்தீங்கன்னா தேமுதிக நம்ம கூட்டணிக்கு வரணும், வந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு 10 தொகுதி வரைக்கும் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கும். ஏன்னா வந்து இப்போதைக்கு வந்து பாஜக அதிமுகவை தவிர பெரிய கட்சிகள் எதுவுமே அதிமுக கூட்டணியில இல்லைங்கிறதுனால தாராளமாக தேமுதிகவுக்கு ஒரு 10 தொகுதிகள் வரைக்கும் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதன் அடிப்படையில தான் KC Veeramani வந்து பிரேமலதாவை சந்திச்சு இந்த கருத்தை சொல்லியிருக்காரு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, ஆனா வந்து பிரேமலதா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏற்கனவே நீங்க ராஜ்யசபா சீட்டு தரேன்னு சொல்லிட்டு அதுக்கு கொடுக்காம விட்டுருக்கீங்களே அப்படிங்கும் போது எடப்பாடி பழனிசாமி சொன்ன ஒரு கருத்தை வந்து KC Veeramani வந்து பிரேமலதாவை சொல்லியிருக்காரு. அதாவது வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு ராஜ்யசபா சீட்டை கண்டிப்பா உங்களுக்கு தருவோம் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி உறுதி அளிச்சிருக்காரு. அந்த உறுதி அளிச்சதன் அடிப்படையில நீங்க வந்து அதிமுக கூட்டணிக்கு வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு வந்து தேவையான விஷயங்களை நாங்க செய்யறோம் அப்படிங்கிற மாதிரி KC Veeramani இந்த கருத்தை சொல்லியிருக்காரு.
ஆனா தேமுதிக நிர்வாகிகள் வந்து என்ன சொல்லிருக்காங்கன்னா, மறுபடியும் வந்து இந்த அதிமுக இரட்டை வேடம் போடுற நிலைமையில தான் வந்து இந்த கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. 2026ல மறுபடியும் இந்த கூட்டணிக்காக பேசிட்டு மறுபடியும் 2026ல இதே மாதிரி ராஜ்யசபா சீட்டு நாங்க தரமாட்டோம், நாங்க எப்படி சொன்னோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அதனால தேமுதிக எக்காரணம் கொண்டும் அதிமுக கூட்டணிக்கு போகக்கூடாது, ஒண்ணு விஜய் கூட்டணிக்கு போகணும், இல்லைன்னா திமுக கூட்டணிக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து தேமுதிக தொண்டர்கள் இப்ப தொடர்ச்சியா பேச ஆரம்பிச்சிருக்காங்க சமூக வலைதளங்கள்ல. இத்தகைய சூழ்நிலையில திமுக என்ன மாதிரியா ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அதிமுக வந்து கூட்டணிக்கு அழைச்சிருக்கறனால திமுக வந்து உண்மையிலேயே அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. ஏன்னா வந்து நேற்று வரைக்கும் நம்ம கூட பேசிக்கிட்டு இருந்தாங்க, நம்ம வந்து 9+1 வரைக்கும் சொல்லியாச்சு கடைசியா. ஆனா வந்து இவங்க இன்னும் இது பண்ணாம திடீர்னு அதிமுகவை சந்திச்சிருக்காங்களே அப்படிங்கிற ஒரு கோபத்துல வந்து திமுக தலைமை வந்து இருக்கிறதா சொல்லப்படுது. இருந்தாலும் தேமுதிகவை தொடர்ச்சியாக இருக்கும் வேலையில திமுக கூட்டணி திமுக நிர்வாகிகள் ஈடுபட்டிருக்கிறதா சொல்லப்படுது. அதனால ஒரு சில நாட்கள்ல இந்த கூட்டணி இறுதி செய்யப்படாவிட்டாலும் இல்லைனாலும் ஜனவரி மாதத்துல கண்டிப்பா வந்து இந்த கூட்டணி வந்து உறுதி செய்யப்பட்டு இறுதி செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இதுக்கிடையில நம்ம தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அதிமுகவை இனிமேலும் நம்பலாமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோட தான் பிரேமலதா இருக்கிற மாதிரி சொல்லப்படுது. அதே கருத்தை தான் தேமுதிக தொண்டர்களும் பிரதிபலிக்க ஆரம்பிச்சிருக்காங்கிறதுனால திமுக கூட்டணிக்கு போலாமா இல்ல தமிழக வெற்றி கழகத்துக்கு போலாமா அப்படிங்கறதான் ஒரு குழப்பத்துல தேமுதிக இருக்கிறதா சொல்லப்படுது. ஆனா அதுலயும் பாத்தீங்கன்னா பிரேமலதா ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்துக்கு போறதுனால எந்த பயனும் இல்லை அப்படிங்கறதுனால நம்ம திமுக கூட்டணிக்கு போறதுதான் சரியா இருக்கும். ஆனா திமுக உடனான இந்த கூட்டணி பேர பிரச்சனைகளை வந்து இது பண்றதுக்கு நம்ம வந்து அதிமுக கூடயும் பேசுற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குனாதான் திமுக கூட்டணி கொஞ்சம் இறங்கி வருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்துனாலதான் இப்ப கே சி வீரமணியை சந்தித்த சொல்லப்படுது. இருந்தாலும் இந்த கூட்டணி கணக்குகள் மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து 10 தொகுதிகள் வரைக்கும் தர்றதுக்கு அதிமுக தயார்னு சொன்னவங்க இல்ல, இன்னும் ஒரு சில நாட்கள்ல 15 தொகுதிகள் கூட தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சொன்னாங்கன்னா தேமுதிக சடார்னு வந்து என்ன பண்ணலாம், திமுக கூட்டணியோட பேச்சுவார்த்தையை முறித்து கொண்டு அதிமுக கூட்டணியில போயிட்டு சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல இந்த களம் வந்து எப்படி வேணாலும் மாறலாம் அப்படிங்கிறதான் நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த விவகாரத்துல தேமுதிக என்ன விதமான நடவடிக்கை எடுக்கணும், யார் கூட கூட்டணி சேர்ந்தா அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.